ஒரு மழைக்கால இரவு. சத்தமில்லாமல் வீடு முழுவதும் அமைதியாக இருந்தது. வெளியில் மெல்ல மழை சொட்டிக் கொண்டிருந்தது. வீட்டில் உள்ள அனைவரும் தங்களது வேலைகளில் மகிழ்ந்திருந்தனர். நான் அறை வழியாக செல்லும்போது படிக்கட்டுக்கு அருகிலுள்ள குளியல் அறையின் கதவு ஓரளவுக்கு திறந்திருந்தது. அந்த இடத்திலிருந்து வெளிச்சம் ஓரளவுக்கு வீசிக்கொண்டிருந்தது. ஒரு மங்கலான நிழல் அங்கே தெரிந்தது. என் அண்ணி அந்த இடத்தில் இருந்தார். நீரால் அவர் உடல் மிளிர்கொண்டிருந்தது. அவர் முடிகளை மெதுவாக துடைத்துக் கொண்டிருந்தார். என் கண்கள் அவளின் அழகை ரசிக்கத் தொடங்கின. ஆனால் அந்த நேரம் என் மனதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியது. நான் உடனே அங்கிருந்து பிரிய முயன்றேன். ஆனால் என் உள்ளே ஒரு வினோதமான உணர்வு எழுந்தது. என் மனசாட்சி என்னை சாடியது. ஒருவேளை அவள் என்னை கவனிக்காமல் இருந்தாலும் இது தவறான தருணம் என உணர்ந்தேன். அவள் அறையிலிருந்து வெளியே வருவதற்குள் நான் அவ்விடத்தை விட்டு போய்விட்டேன். ஆனால் அந்த நினைவுகள் எனக்குள் ஆழமாக பதிந்துவிட்டன. இது ஒரு தருண அனுபவமாக எனக்கு முடிந்தது. சில விஷயங்களை பார்க்க நினைத்தாலும் அதை தவிர்க்கத்தான் வேண்டும் என நான் புரிந்து கொண்டேன். உங்களின் ஆதரவு மற்றும் அன்பு எங்கள் வளர்ச்சிக்கு மிக முக்கியம். இதேபோல் பயனுள்ள மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் அண்ட் ஷேர் செய்யவும்.